மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கிரையான பின் மாயும் வேடிக்கை மனிதரைப் போல் நானும் வீழ்வேனென நினைத்தாயோ, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே அப்படின்னு நம்முடைய ஞான தகப்பன் பாரதி வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பான். ஒரு ஞாயிறு வேளையில் ஈவினிங்கில் குடும்பத்தோட ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு ஏதோ ஒன்று இந்த சொசைட்டிக்கு நாம் கொடுக்கணும், அப்போ அதுக்கு நமக்கு ஒரு விஷயம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். விவேகானந்தர் இளைஞர் சக்தி இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் இருபத்தி மூணாவது ப்ரோக்ராமாக இந்த ப்ரோக்ராம் இருக்குது. அதில் நான் கலந்துக்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நமது தேசம் புண்ணிய தேசம், அந்த புண்ணியம் இருக்குல்ல, இதோடைய தன்மை நமக்கு புரியாததுனால தான் எப்படி வந்து ஹனுமாருக்கு அவருடைய பவர் புரியலையா, அந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம தேசத்தினுடைய ஏன் அதை புண்ணிய தேசம் அப்படின்னு சொல்கிறோம். ஜெர்மன் அப்படின்னா டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. யூஎஸ் அப்படின்னு சொன்னால் அது ஒரு முதலாளித்துவ நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரஷ்யா அப்படின்னா அது ஒரு தொழிற் புரட்சிக்கு உள்ளது. அப்படி இந்தியா அப்படின்னாலே அது கர்ம பூமி, அப்படிதான் இது அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட புண்ணிய பூமியில நாம பிறந்தது அப்படிங்கிறதே நாம மிகப்பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் நாம இங்க வந்து பிறந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு இளைஞர் சக்தி இயக்கம் அப்படிங்கிறது இந்த ஊருக்கு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைச்ச ஆரம்பிச்ச சம்பத்ஜி அவர்கள், என்னை இங்க வருவதற்கு காரணமாக இருந்த கதிரவன்ஜி அவர்கள், விவேகானந்தன்ஜி, அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இங்க இந்த வள்ளலாருடைய ஃபோட்டோ பார்த்தப்போ எனக்கு தோணின விஷயம் வந்து ரொம்ப சரியாக இருக் இருக்கக்கூடிய நபர்களுடைய சங்கமம் இங்க அப்படின்னு. ஏன்னா வாடின பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னா மனுஷன் மட்டும் இல்லை, மிருகங்களாக இருக்கட்டும் இல்லை பறவையாக இருக்கட்டும் இல்லை பயிரை கண்ட போது கூட நம்ம வந்து அந்த ஜீவ காருண்யம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா அவர் இருந்திருக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து நமக்கு எல்லா இடங்களும் ஒரு பகட்டா மாறினதுனால பெரிய பணக்காரங்களாலேயோ இல்லை வந்து ஒரு செலிபிரிட்டி மாதிரி இருக்கிறவங்களாலேயோ தான் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படிங்கிற கூடிய தோற்றம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ அதுல இருந்து நாம வரணும் அப்படின்னா இங்க சாதாரண மனிதர்கள் கூட அசாதாரணமான விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க இந்த நாட்டுல அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஐயா அதுலயும் ஒரு உதாரணங்கள் சொன்னாங்க. ஏன்னா என்னை போன்று ஒரு கிராமத்துல நான் வந்து டுவெல்த் வரைக்கும் ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில தான் நான் படிச்சேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படித்தேன். இந்த விவேகானந்தருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்னோட ஏழு வயசுல ஆரம்பிச்ச விஷயம். கிராம முன்னேற்ற திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தா கேந்திரால ஒரு விஷயம் உண்டு. இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் தாலுக் லெவல்ல காம்படிஷன்ஸ் எல்லாம் நடத்துவாங்க. அதற்கு பிறகு அது டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நடக்கும். பிறகு ஸ்டேட் லெவல்ல நடக்கிறதுக்கு கன்னியாகுமரியில நம்முடைய கேந்திராவுடைய இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. மூணு நாள் அங்க வச்சு நடக்கும். என்னுடைய ஏழு வயதுல முதல் முதல்ல இந்த விவேகானந்தா கேந்திரா நடத்தின போட்டிகள்ல கலந்துக்கிட்டு ஏழு வயசுல வீட்டை விட்டு முதல்ல வெளியில போய் வெளியில தங்கணும். எப்படி சாதாரண மனிதர்களால அசாதாரணமான விஷயங்களை செய்ய முடிஞ்சது அப்படிங்கிறதுக்கு அப்போ விவேகானந்தா கேந்திரால சாந்தா அம்மா அப்படின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, காயத்ரி அக்கா அப்படின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் லெவல் வரைக்கும் வந்துட்டேன். அப்போ வீட்டுக்கு வந்து சொல்றாங்க, உங்க பொண்ணை மூணு நாளுக்கு அனுப்புங்க அப்படிங்கும்போது ஏழு வயசு குழந்தைய எப்படி நான் அனுப்புறது அப்படின்னு எங்க அம்மா யோசிக்கவே இல்லை. அவ வந்தானா நீங்க கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய நம்பிக்கை கேந்திரா மேல, அவ்வளோ பெரிய நம்பிக்கை. ஏழு வயசுல ஆரம்பிச்சது பதினேழு வயது வரைக்கும் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து நான் வந்து போயிருக்கிறேன் விவேகானந்தா கேந்திராவுக்கு. அதன் மூலமாக தான் நீங்க பாத்தீங்கன்னா ஊர்ல அதற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் உடைய பழக்கம் கிடைத்தது. இந்த சாதாரண மனிதன் அப்படின்னு இரண்டாவது எனக்கு அறிமுகமானது வந்து சபிதா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற சங்கச்சாலக்குடைய ஒய்ஃப். அவங்க ஸ்வயம் சேவிகா சமிதி அதுல நடத்துறாங்க. ஏழு வயதுல நாம் அங்க போய் உறுப்பினரா சேர்றோம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து ஆஹ் நிவேதிதையையும் ஆஹ் இங்க இருக்கக்கூடிய ஜான்சி ராணியையும் நமக்கு முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது அவங்க தான். ஒவ்வொரு பெண்ணும் வந்து என்ன நீங்க அந்த குழந்தை ரொம்ப அழகா பாடினா பாருங்க, அதே மாதிரி நிறைய பாடல்கள் அதுல வந்து ஒரு இரண்டு வரிகள் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. இந்த பூமியில பிறந்தவங்க எல்லாருமே வந்து ராமன் மாதிரி, ஆண்கள் எல்லாம் ராமன் மாதிரி, பெண்கள் எல்லாம் சீதையாக நாங்க நினைச்சு, சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமம் அனைத்தும் தவ பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தவ பூமியில சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, யோசிச்சு பாருங்க எப்படி நம்ம வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயமாக சாதாரண மனிதர்கள் பெரிய பெரிய ஆட்களை உருவாக்கினது மட்டுமல்லாமல் நல்ல எண்ணங்களை விதைத்து கொண்டே இருந்திருக்கிறாங்க. அந்த விதை விதை தான் இன்னைக்கு வந்து நிறைய இடங்கள்ல விருட்சங்களாக கொஞ்ச ஏதோ கொஞ்சம் இந்த தர்மம் இங்க இன்னும் இருக்குது அப்படின்னா அதற்கு அந்த மாதிரி நிறைய பேர் பின்னால இருந்தது. அவர்களை பற்றி நம்ம நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் இங்க மேடையில நிக்கிறவங்களை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? சோ அப்ப அதற்கு காரணம் இந்த சாதாரண மனிதர்களுடைய அசாதாரணமான ஒரு பணி அப்படின்னு எடுத்துக்கலாம். சேவை அப்படின்ன உடனேயே நமக்கு வந்து இன்னைக்கு யாராவது ஒருத்தர் நான் இது ஒரு சர்வீஸ் பண்றேன் அப்படின்னா ஆஹ் ஒரு பொது புத்தியில என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து நம்ம கிட்ட டொனேஷன் கேட்க போறாங்களா அப்படி ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. எனக்கு ஏன்னா கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப நல்ல மக்கள், நான் வந்து எங்க சென்னை மக்களையும் சேர்த்து சொல்றேன் நான். ஸோ ஆனா வந்து ஒரு சேவை செய்யறதுக்கு அப்படிங்கிறது பணம் தேவையில்லை, நல்ல மனசு இருக்கணும். அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்குரிய செயல் திட்டமும் அதற்கு உதவக்கூடிய ஒரு நண்பர்கள் குழுவும் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வேலைகளை நம்மளால செய்ய முடியும். ஆஹ் ராமகிருஷ்ணர் அவர்கள் கல்கட்டால ஆசிரம்ல இருக்கும் பொழுது அவருடைய சீடர்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கல்கட்டால வந்து ஆஹ் மீனை வந்து அங்க வந்து ஒரு கத்திரிக்காய் மாதிரி தான், கடல் கத்திரிக்காய் அப்படிதான் அவங்க வெஜிடேரியன் மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சீடர்கள் போய் அதை எடுத்துட்டு வரணும், கடல்ல இருந்து கொண்டு வரணும். ஒரு நாள் ஒரு சீடர் படகுல போகும் பொழுது அந்த படகோட்டி வந்து ஆஹ் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கோயில் பூசாரி இல்லையா, ஸோ ரொம்ப ஒரு தடித்த வார்த்தைகளை பேசி ஆஹ் ஒரு வேலை இல்லாம உட்கார்ந்து சம்பாதிக்கிறது அந்த மாதிரி இந்த காலத்துல இல்ல அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. அப்படிலாம் பேசும்பொழுது அந்த சீடருக்கு ரொம்ப மனசு நொந்து போயிடுச்சு. ஆனா பதில் பேசல. பதில் பேசாம அவர் இங்க வந்துட்டு குரு கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாம் திட்டிட்டாங்க குருவே, எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு அப்படிங்கும்போது அஹ் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கடிஞ்சுக்கிறாரு. ஆஹ் ஒரு குருவை நிந்தனை செய்தவன் அப்படிங்கிறது கடவுளை நிந்தனை செய்வதற்கு சமம். நான் அவன் என்னை பத்தி பேசினான்னு நான் வருத்தப்படல, ஆனால் ஒரு கடவுளை நிந்தனை செய்வதற்கு சமம். நீ எப்படி பதில் பேசாம வந்த, நீ பதில் பேசி இருக்கணும் இல்லையா, அடுத்த தடவை இந்த மாதிரி இருந்தா நீ பதில் பேசு அப்படின்னு சொல்லி விடு. அதை வந்து மற்ற சீடர்கள் கேட்டுட்டே இருக்காங்க. மறுநாள் இன்னொரு சீடன் போறான். அதே இடத்துல அந்த சீடர் முன்னாடியும் அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சரை பத்தி தவறான வார்த்தைகளை பேசும் பொழுது அவர் ரொம்ப ஃபெரோஷியஸ் ஆகி என்ன பண்றாருன்னா ஒருத்தனை தூக்கி தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுடுறாரு, இன்னொருத்தனை நல்லா நாலு அரைச்சு கொடுத்துடுறாரு. வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா குரு கிட்ட சொல்றாரு, நேத்து நீங்க சொன்னீங்கல்ல, நான் இன்னைக்கு வந்து நாலு அடி போட்டேன் அவனுக்கு, இன்னொருத்தனை தண்ணியில தள்ளி விட்டேன், இனிமே அவன் பக்கத்துல வரவே மாட்டான் அப்படின்னு. அப்படி சொன்ன உடனே அவர் சொல்றாரு, ஏன் இவ்வளவு முரட்டுத்தனமா நீ நடந்துகிட்ட, குரு என்ன அப்ப என்னத்துல தப்பா நினைப்பாங்க, ஒரு குரு கிட்ட நீ சீடனா இருக்கிற, நீ இந்த மாதிரி வேலை செஞ்ச அப்படின்னு சொன்னா அந்த குருவெல்லாம் தப்பா நினைப்பாங்க. மத்தவங்களுக்குலாம் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. என்னடா நேத்து ஒருத்தன் அமைதியா வந்தான், ஏன் நீ அமைதியா வந்தேன்னு கேட்ட, இன்னைக்கு நான் அடிச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னா ஏன் பதிலுக்கு அடிச்சுட்டு வந்தேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நினைச்சிட்டு இருக்கும்போது அவர் அதுக்கு பதில் சொல்றாரு. இங்க இருக்கிற எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஒவ்வொரு வியாதிக்கும் ஒரு ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட். அந்த செய்கின்ற செயல் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் நபருக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். அதனால நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு எச்சரிக்கை உணர்வோட அந்த பதில் சொல்றதுல கூட ஒரு கண்ணியம் இருக்கணும் அப்படின்னு ஒரு சாதாரண மனிதனாக இருந்த அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் கோயில் பூசாரி ஒரு குருவை இந்த நாட்டிற்கே வந்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கு கொண்டாட வைத்தவர் சுவாமி விவேகானந்தர் இல்லையா? இன்னைக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் விவேகானந்தர் போல ஒரு சீடன் இல்லாததனால ராமகிருஷ்ண பரமஹம்சர்கள் இன்னும் பலர் கோயில் பூசாரிகளாகவே இருக்கிறாங்க அப்படின்னு நான் நிறைய யோசிச்சிருக்கிறேன். நான் யோசிச்சது சரியா தவறான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அஹ் அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை ஃபாலோ பண்றவங்க அதை தூக்கி நிறுத்தும் பொழுதுதான் அதோடைய பின்புலம் அனைத்துமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கு எடுத்து கொண்டாடப்படும். இன்னைக்கு இருபத்தி மூன்று வருஷங்கள் இதை நடத்துறாரு அப்படின்னா இருபத்தி மூணு வருஷத்துல நமக்கு வந்து ஒரு இருநூறு பேர் நானூறு பேர் வராங்க அப்படின்னா இது இன்னும் எண்ணூறு பேர் ஆயிரம் பேர் ஆகும் பொழுதுதான் இது சரியான பாதையை நோக்கி போயிட்டு இருக்குது, நாம செய்யறதுல ஒரு பலன் இருக்குது அப்படின்னு அடுத்தடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஒரு சாதாரணமான மனிதர்கள் ஒரு சமுதாய பணி செய்யணும். நான் ஒரு பார்பர் ஷாப் வச்சிருக்கேங்க, என்ன பண்ணலாம்? ஒரு நபர் நீங்க படிச்சிருப்பீங்க, லைப்ரரி வச்சிருக்காருங்க, பார்பர் ஷாப்ல லைப்ரரி வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு டோனி அண்ட் கையோ இல்ல வந்து கிரீன் ட்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி பெரிய இடங்களுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு பெயரில் நுழையாத, வாயில நுழையாத நிறைய ஆங்கில புத்தகங்கள் முன்னாடி வச்சிருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாட்டுல எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்கள் வளர்ந்திருக்குது அப்படின்னா அது நிறைய வந்து பார்பர் ஷாப்லயும் டீ கடையிலயும் தான் நிறைய விஷயங்கள் பேசி பேசி தான். அப்படி பேசுறதற்கு காரணமாக அங்க என்ன இருந்தது அப்படின்னு சொன்னா அங்க வந்து ஒரு முரசொலி பத்திரிகையோ இல்ல வந்து இன்னொரு அதை சார்ந்த அவங்க இயக்கங்கள் சார்ந்த பத்திரிகையோ நாம அந்த அளவிற்கு எடுத்துட்டு போனோமா அப்படிங்கும்போது ஒரு நபர் யோசிக்கிறாரு, அப்ப நான் என்ன பண்ண முடியும், நான் என்னுடைய தொழில் வந்து அஹ் முடி திருத்துறது, அப்ப அதை விட்டு என்னால வெளியில போக முடியாது, அப்ப நான் என்ன பண்ண முடியும், நான் இங்க வரக்கூடிய இடத்துல நல்ல சிந்தனையுள்ள புத்தகங்களை வைக்கிறேன், அப்ப வெயிட் பண்றதுக்கு உள்ளவங்க அட்லீஸ்ட் அதை திருப்பியாவது பார்ப்பாங்கல்ல அப்படின்னு நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய பணி. அவர் செய்வது ஒரு மிகப்பெரிய சமுதாய பணி. ஏன்னா இன்னைக்கு ஆண்கள் வந்து எல்லாருக்கும் கண்டிப்பா இன்னைக்கு வந்து முடித்திருத்தகம் தேவைப்படுது. அப்ப அந்த போற இடத்துல ஒரு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய விஷயமாக அது இருக்க முடியும் அப்படின்னா அதை விட பெரியது ஒரு விஷயம் இல்லை. ஆட்டோ அண்ணா அப்படின்னு நீங்க ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய வைரலான விஷயம், ஒரு ஷேர் ஆட்டோ. ஏன்னா சென்னையில வந்து ஷேர் ஆட்டோவோட பங்கு ஒரு மிகப்பெரிய அளவிலானது. ஏன்னா பஸ்ஸஸ் எல்லாமே, சிட்டி பஸ்ஸஸ் எல்லாமே அவ்வளோ க்ரௌடா இருக்கும். நிறைய பேர் வந்து ஷேர் ஆட்டோவை நம்பி இருக்கிறவங்க. அப்ப அந்த ஷேர் ஆட்டோல ஒரு திசை மானிய வைக்கிறது, எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே நான் சொல்றேன், எந்த திசையில நின்று பேசுறேன்னு இப்ப எனக்கு சொல்ல தெரியாது. அப்ப அந்த மாதிரி இடத்துல ஒரு திசை மானி அவங்களோட இடத்துலயே வைக்கிறது, என்ன திசையை நோக்கி நீ போயிட்டு இருக்க அப்படின்னு காமிக்கிறதுக்கு, செய்தித்தாள்களை அதுல வைக்கிறது, குடிக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறது, ஒரு வைஃபை வச்சு கொடுக்கறது, ஒரு ஆட்டோ, ஒரு ஷேர் ஆட்டோ ஓட்டுநர் அவருடைய வருமானத்துல என்ன பண்ண முடியும்? ஏன்னா நான் வாங்குற அதே பத்து ரூபாய் தான், பத்து ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் கேட்டா கூட மக்கள் வரமாட்டாங்க. எனக்கு அந்த ஆட்டோ, எனக்கு முந்தி இருக்கிற ஆட்டோல பத்து ரூபாய், நான் அங்க போறேன், நான் என் மொபைல்ல உள்ள வைஃபையை யூஸ் பண்ணிக்கிறேன், நான் வீட்டுல போய் பேப்பர் படிச்சுக்கிறேன் அப்படிதான் யோசிப்பாங்க. அந்த ஒரு ரூபாய்க்கு இத்தனை பயன் இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க மாட்டோம். ஏன்னா மனுஷ மனம் தானே, அப்படிதான் நம்ம யோசிப்போம். அப்படி யோசிக்கும் பொழுது அவ்வளோ பெரிய விஷயத்தை ஆட்டோ அண்ணாதுரை, நீங்க கூகுள்ல போய் வீட்டுக்கு போய் சர்ச் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். ஒரு அவ்வளோ ஒரு நல்ல மனிதர், நிறைய இளைஞர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா அவர் இருக்கார். ரொம்ப சாதாரணமான மனுஷர். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒரு அண்ணா எவ்வளவு படிச்சிருக்க முடியும்? அப்ப அவருக்கு ஒரு சமூக சிந்தனை, என்னோட ஆட்டோல பத்து நிமிஷம் வரியா, நீ ஒரு நியூஸ் பேப்பரை படி, ஏதோ ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோ அப்படின்னு நினைக்கக்கூடியது. அவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கள் இருக்கக்கூடிய இடம். ஒரு கடந்த ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, ஒரு சென்னையில தொடர்ந்து வயதானவர்கள் வீட்டுல பூட்டிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறது ஒரு மூணு நாலு தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. ஆஹ் தாம்பரம்ல, வட சென்னையில, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாரிஸ் கார்னர் மாதிரி இடங்கள்ல ஒரு மூணு நாலு சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, நான் வந்து வீட்டுல என் பையன் என்னை பார்த்துக்கவே மாட்டேன்றான், ஆஹ் என் பையனுக்கு நான் சொத்தெல்லாம் கொடுத்தேன், எல்லாத்தையும் வாங்கிட்டு இன்னைக்கு என் பையன் என்னை கவனிக்கல, இல்ல என் பையன் காசெல்லாம் அனுப்புறான் ஆனா வந்து பார்க்கவே மாட்டேங்கிறான். இந்த மாதிரி ஒரு ஒரு காரணங்கள் வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு இறப்பிற்கு பின்னாலும் மிகப்பெரிய காரணங்கள் இருக்கு. அப்ப அதை பத்தி பேசுறதுக்காக சன் டிவில ஒரு டிபேட், அந்த டிபேட்டுக்கு நான் போயிருக்கிறேன். என் பக்கத்துல ஒரு வயசான அம்மா ஒருத்தங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த அம்மாவை பார்க்கும்போது எனக்கு, ஏன்னா நான் இது வரைக்கும் அவ்வளோ வயசானவங்களோட டிபேட்ல பேசினதில்லை. இப்ப இந்த அம்மா அப்பதான் சொன்னாங்க, இவங்க வந்து ஒரு ஆசிரம்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கிறோம், ஒரு முதியோர் இல்லத்துல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அம்மா வந்து பேசின விஷயம் உண்மையிலேயே வந்து அப்படி ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு நிலைமைக்கு நம்மளை கொண்டு போயிடுச்சு. அவங்க வந்து ரொம்ப வசதியான குடும்பத்துல இருந்தவங்க, குடும்பத்தோட அந்த அம்மா, அவங்க வீட்டுக்காரரு, அவங்க பையன், அவங்களுடைய ம அந்த பையனுடைய மனைவி, ஒரு குழந்தை, இத்தனை பேரும் ஒரு கார்ல போயிருக்கிறாங்க. போன கார் ஆக்சிடென்ட் ஆகி அத்தனை பேரும் இறந்து போய் அந்த அம்மா மட்டும் உயிரோட இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை யோசிச்சு பாருங்க. அத்தனை பேரும் கண்ணுக்கு முன்னாடி ஆன் the spot இறந்து போய், நல்ல வசதியான குடும்பம். அப்போ அவங்க சொல்றாங்க, நான் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மாசம் என்னால அதுல இருந்து மீளவே முடியல, நானும் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு நான் நிறைய ட்ரை பண்ணேன். அப்புறம் நான் யோசிச்சேன், இந்த கடவுள் இருக்கா, இப்ப நமக்கெல்லாம் என்ன வரும், இந்த கடவுளுக்கெல்லாம் கண்ணு இருக்குதா, இத்தனை பேர் போனாங்களே, ஒண்ணு இந்த அம்மாவையும் சேர்த்து எடுத்திருந்திருக்கலாம், இல்ல அவங்களையெல்லாம் அது காப்பாத்தி இருக்க கூடாதா, நான் இனிமே கடவுளையே நம்ப மாட்டேன் அப்படிலாம் நம்ம வந்து எவ்வளவு தூஷிப்போம். அப்ப அந்த அம்மா வந்து சொன்ன சொல்றாங்க, இந்த கடவுள் வந்து அத்தனை பேரையும் எடுத்துக்கிட்டு என்ன மட்டும் உயிரோட விட்டுருக்கான்ல, அப்ப அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, அப் அப்ப நான் ஏன் அது அப்ப அந்த கடவுள் கூப்பிடுற வரைக்கும் நான் இங்க இருந்து ஏதோ செய்யணும்ல, என்னுடைய பணி இங்க இருக்குது, அப்ப நான் என்ன செய்ய, சாதாரண மனுஷி இல்ல, நான் என்ன செய்ய, பணம் நிறைய இருக்குது. அந்த அம்மா அத்தனை பணத்தையும் அந்த அவங்க இருக்கக்கூடிய முதியோர் இல்லத்துக்கு எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வச்சுட்டு அங்க கூட இருக்கக்கூடிய முதியோர்கள் இருக்காங்கல்ல, அந்த அம்மாவுக்கு நல்ல விஷன், பார்வை ரொம்ப நல்லா இருக்கு. டெய்லி வந்து காலையில நியூஸ் பேப்பர் படிச்சு கொடுக்கறது, ஸ்லோகங்கள் சொல்லி கொடுக்கறது, சின்ன குழந்தைங்க பக்கத்துல வந்து ஒரு ஸ்கூல் அவங்க வச்சிருக்கிறாங்க, அந்த ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கதை சொல்லி கொடுக்கறது. இது எப் எப்படி வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஒரு சாதாரண மனுஷி அந்த அம்மா இன்னைக்கு வந்து அத்தனை பேரும் அவங்க கேட்டாங்கன்னா ஆஹ் அந்த அம்மா தான் எல்லாமே டிசைடிங் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அன்போடு அவங்க இருக்கிறத நான் பார்த்தேன். அப்போ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகிழ்வு மட்டுமில்ல, ஒரு மாற்றத்திற்கான அடிப்படையாகவும் இருந்தது. நாம கடவுளை நிந்திக்கிறதை விட்டுட்டு, சூழ்நிலையை குறை சொல்றதை விட்டுட்டு, எப்படி நாம அந்த இடத்துல அந்த இடத்துல கூட நம்மளால நாலு பேருக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்ய முடியும் அப்படிங்கிறது அந்த விஷ விஸ்ராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து தான் அந்த பாட்டிமா வந்திருந்தாங்க. எனக்கு அவங்க பேரு மறந்து போச்சு. ஆனால் வாழ்நாளில் அந்த நிகழ்வு வந்து இன்னும் என் மனசுல ரொம்ப ப பசுமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல ஒன்னொன்னு நம்ம இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லுவோம், திருவாரூரில் பிறக்க முக்தி, காசியில் மரிக்க முக்தி, திருவண்ணாமலையை நினைக்க முக்தி அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய பிறப்பு வந்து எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் நம்முடைய இறப்பு வந்து ஒரு கௌரவமானதா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம் இல்லையா? அப்படி நினைக்கும் பொழுது இந்த அனாதை பிணங்கள் நிறைய இருக்கும் பொழுது அதை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஏபி கே ஸ்ரீதர் அப்படின்னு ஒரு அண்ணா, அவர் இப்ப ரீசெண்டா தவறி போயிட்டாரு. அவர் ஒரு இயக்கமே நடத்தினாங்க. அந்த இயக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல அனாதை பிணங்கள் அப்படின்னு இருந்தது அப்படின்னா அவருக்கு கால் பண்ணி சொன்னாங்கன்னா பொது பிரார்த்தனை செய்து அவர்களை வந்து ஒரு நல்ல கௌரவமான முறையில அடக்கம் செய்யக்கூடியது. இதற்கு பணம் வேண்டாம், நாலு பேர் வேணும், அவ்வளவுதானே. ஏன்னா ஆம்புலன்ஸ், கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் வரப்போகுது, அங்க இருக்கக்கூடிய பரியல் கிரவுண்டுல கவர்மெண்ட் பே பண்ண போகுது. ஆனால் ஒரு பொது பிரார்த்தனை செய்து அந்த உயிரை ஒரு நல்ல கதியா மோட்சத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயமாக எனக்கு பட்டது. அந் ஸோ ஏன் வந்து இதெல்லாம் அப்படின்னா, இவர்களெல்லாம் சாதாரணமாக நம்மோட இந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள், அவர்களால அவ்வளவு பெரிய மாற்றத்தை செய்ய முடியுது. ஏன்னா நம்ம நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அர்த்தம் அதற்கு பின்னாடி இருக்கும். ஒரு பழமொழி இருக்கு அப்படின்னா அது பிராக்டிஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கோயிலை புதுசு புதுசா கட்டணுமா அப்படின்னா காஞ்சி பெரியவர் சொல்றாரு, இனிமேல் நீங்க கோயிலே கட்டக்கூடாது, இருக்கிற கோயிலுக்கு என்ன நாம செய்ய முடியும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னுடைய ஊர்ல ஒரு ஒருத்தர் ஒரு டியூட்டோரியல் சென்டர் வச்சிருக்கிறாரு. ஆஹ் நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே. என்னுடைய ஊர் வந்து ரொம்ப எனக்கு பிடித்தமான ஒரு தாமிரப, எப்படி உங்களுக்கு சிறுவாணியோ அது மாதிரி எங்களுக்கு தாமிரபரணி, வற்றாத முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் தண்ணீர் இருக்கக்கூடியது. நாங்கெல்லாம் ஆற்றுல குளிச்சுதான் எங்களுக்கு பழக்கம். ஊர்ல இருந்த வரைக்கும் ஆற்றங்கரையில தான் போய் குளிப்பாங்க. இந்த ஊர்ல எல்லாருமே அப்படிதான் செய்வாங்க. வீட்டுல வந்து பாத்ரூம்லாம் இருந்தா கூட யாரும் அங்கெல்லாம் குளிக்க மாட்டாங்க. எல்லாரும் ஆற்றங்கரையில் குளிக்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள். குளிக்கணும், கோயிலுக்கு போகணும், வீட்டுக்கு வரணும். ஏன்னா நவ திருப்பதியில முதல் திருப்பதி எங்களுடைய ஊர், நவ கைலாயத்தில் ஆறாவது கைலாயம் எங்களுடைய ஊர். இந்த ரெண்டும் இருந்தால் கூட, ரெண்டும் ஹெச்ஆர்என்சிக்கு கீழே தான் இருக்கு. இந்த இரண்டும் இருந்தால் கூட பெருமாள் கோயிலுக்கு வரக்கூடிய கூட்டம் வந்து எங்க ஊர்ல சிவன் கோயிலுக்கு நான் படிச்சுட்டு இருந்த காலத்துல போகவே போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப இருளா இருக்கும் அந்த கோயில், ஒரு சிதிலம் அடைஞ்சு கொஞ்சம் இருட்டாவே இருக்கும். ஆஹ் உங்களுக்கு தெரியும், நமக்கு வந்து புரட்டாசி இருக்குது, அப்புறம் வந்து இங்க வந்து மார்கழி மாசம் இருக்குது, சித்திரை திருநாள் இருக்குது. பெருமாள் கோயில்ல எப்போதும் விசேஷம் இருந்துகிட்டே இருக்கும். சிவன் கோயிலை பொறுத்த வரைக்கும் ஆருத்ரா தரிசனம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து சிவராத்திரி இருக்கும், அது போக பிரதோஷம் ரொம்ப விசேஷம். பிரதோஷத்துக்கு கூட அந்த சிவன் கோயிலுக்கு நிறைய பேர் போகவே மாட்டோம், என்னையும் சேர்த்தே. ஏன் அப்படின்னா அந்த கோயில் அவ்வளவு இருளாக இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு நபர் ஒருத்தர் ரத்தினம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டுட்டோரியல் சென்டர் வச்சவர். அப்ப வந்து அவருக்கு ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு முப்பது வயசுக்குள்ள இருக்கலாம். ஆஹ் அப்பயே அவர் கைலாயம் போயிட்டு வந்தவர். ஆஹ் அப்பயே அவர் கைலாயத்துக்கு போயிட்டு வந்தவர், மிகப்பெரிய சிவபக்தர்.